World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
மகுடஞ்சாவடியிலிருந்து சரவணன் ஐயா அவர்கள். நம்மளுடைய சரவணன் ஐயா அவர்கள் நம்மளுடைய சங்கத்திற்காக ஒவ்வொரு மாதமும் நிறைய சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கார். அவர் வருவார், சேர்லாம் எடுத்து போடுவார், எல்லாருக்கும் டீ வாங்கிட்டு வந்து கொடுப்பாரு. எந்த ஒரு பாகுபாடை பார்க்காம, ஈகோ பார்க்காம நமக்காக சேவைகள் பண்ணுவார். ஃபஸ்ட்டு எனக்கு அவர் ஜோசியர்னே தெரியாது. முதல்ல ஒரு ஃபஸ்ட்டு 10 மாதம் அவர் ஜோசியர்னே எனக்கு தெரியாது, ஜோதிடம் படிச்சிருக்காருனே தெரியாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னை விட அவர் ஜோதிடத்தில் சீனியர். அதுக்கப்புறம் தான் நீங்கள் ஏன் ஜோதிடம் படிச்சுன்னு சொல்லவே இல்லை, இல்லைங்கய்யா நீங்கள் பெரிய ஆளுங்கய்யா அப்படின்னு நான் தயக்கமாக உக்காந்துட்டேன் அப்படின்னார். அப்போ எவ்வளோ பேருக்கு திறமைகள் இருந்தாலும் அந்த திறமையை வெளிப்படுத்துறதுக்கு ஒரு இடம் வேணும். அவங்க தயக்கத்திலே விட்டுறாங்க. அதுக்கப்புறம் அவருக்கு நான் தகவலே சொல்லாமல் போன 2 மாதம் மீட்டிங்க்கு முன்னாடி பேரை ஃபஸ்ட்டு போட்டுட்டேன். பத்திரிகையில் பேர் போட்டு அவருக்கு அனுப்பிட்டேன், நீங்கள் பேசி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவருக்கு பேர் மாற்றம் நடந்தது. வெறும் சரவணனாக இருந்தார். வெறும் சரவணன் உங்களுக்கு சரியில்லை, நல்லா இல்லை அப்படின்னு மகுடஞ்சாவடி எஸ் சரவணன் அப்படின்னு உங்கள் பேரை மாற்றணும் அப்படின்னு சொல்லி அவரோட பேரை முன்னாடி மாற்றியாச்சு. ஸோ MS Saravanan அப்படின்னு சொல்லி நாங்கள் கூப்பிட ஆரம்பித்தோம். என்னைக்கு எம்எஸ்ன்னு போட ஆரம்பித்தாரோ அன்னையிலேருந்து மீட்டிங்கில் பேசுறதுக்கு வாய்ப்பும் கிடச்சிருச்சு. தொடர்ச்சியாக பேசிட்டு வராரு. யூடியூப்லேயும் நல்லா வியூஸ் போகுது, நல்லா கிளைண்ட்ஸ் வந்துட்டு இருக்காங்க. அருமையாக அவருடைய அவுட்புட்ஸையும் அவரோட திறமையை வெளிப்படுத்திட்டு இருக்கார். ஸோ அதனால் இன்னைக்கு MS Saravanan ஐயா அவர்கள் எந்த தலைப்பில் பேச போறாருன்னா, திருமண தோஷங்களும் பரிகாரங்களும் அப்படிங்கிற தலைப்பில் பேச போறார். யாருக்கெல்லாம் இங்கே திருமணம் ஆகலைங்க? திருமணம் ஆகாம யாரும் இருக்கீங்களா? ரெண்டாவது கல்யாணத்துக்கெல்லாம் கை தூக்கக்கூடாது, ஒரு கல்யாணமே நமக்கு போதும். ஸோ திருமணம் சம்பந்தமான தோஷங்கள், உங்களோட குழந்தைங்க சம்பந்தமாக இருப்பாங்க கல்யாண வயசுல, உங்கள் தங்கச்சி இருக்கலாம், அக்கா இருக்கலாம், ஜோதிடராக இருப்பீங்க. நிறையா கிளைண்ட்ஸுக்கு திருமணம் சம்பந்தமாக நம்ம கரெக்டான வழிகாட்டுதலை கொடுக்கணும். ஸோ அதுக்காக திருமணத்தில் என்னமான தோஷங்கள்லாம் இருக்குது, அதை எப்படி சரி பண்ணலாம், அதை எப்படி பரிகாரம் பண்ணலாம் அப்படிங்கிற தலைப்பில் சொற்பொழிவாற்ற இருக்கிறார் MS Saravanan ஐயா அவர்களை சொற்பொழிவாற்ற வருமாறு அன்புடன் அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் வணங்கும் வராகமனை போற்றி இந்த சிற்றுரை தொடங்குகிறேன். 43வது ஜோதிட பிரபஞ்ச குழு மீட்டிங்க்கு அழைத்தமைக்கு தலைவர் வல்லரசு தினேஷ் ராஜா அவர்களுக்கும், செயலாளர் முத்துபாண்டி அண்ணன் அவர்களுக்கும், துணைத் தலைவர் திருப்பதி ராஜான் அவர்களுக்கும், பொருளாளர் முருகானந்தனார் ஐயா அவர்களுக்கும், தனபாக்கியம் மேடம் அவர்களுக்கும், அருள்ராம் ஐயா அவர்களுக்கும், கணேசன் அவர்களுக்கும், மாணிக்கன் ஐயா அவர்களுக்கும், கதிர் அவர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கு எனக்கு கொடுத்துருக்கிற தலைப்பு பார்த்தீங்கன்னு வச்சுங்க, கல்யாணத்தை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. வீட்டில் எல்லாத்துக்கும் இந்த காரியம் வந்து ரெண்டே ரெண்டு விஷயம் தான் எல்லாருமே செஞ்சாகணும். வாழ்நாளில் எப்படியாப்பட்டவங்களும் இது செஞ்சாகணும். என்னென்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஒன்று வீடு கட்டுற ஆசை இருக்கும், ஒன்று கல்யாணம் நம்மளுக்கு நம்ம பெற்றோர்கள் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அதேமாதிரி நம்ம குழந்தைங்களுக்கு நாம் செய்யணும். அது பண்ணும் போது பல பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் இருக்கும். அது எப்படி நிவர்த்தி பண்ணணும், என்ன பண்ணணும் தான் உங்களுக்கு சொல்ல போகிறாது. அது எப்படி எப்படி எந்தெந்த காலகட்டத்தில் என்னென்ன செய்யணும்னு அது மட்டும் உங்களுக்கு சொல்ல போகிறேன். முதல்ல பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கல்யாணம்னு வச்சுங்க ஆரம்பிக்கும் போது என்ன சொல்லுவாங்க, வந்த உடனே பெரியவங்க என்ன சொல்லுவாங்க, ஏப்பா உன் பையனுக்கு என்ன கல்யாணம் பண்ணலையா அப்படிம்பாங்க. அப்போ கல்யாணங்கும் போது என்ன ஆரம்பிப்பாங்க, வயசானவுடனே கரெக்டாக 20 வயசு ஆனவுடனே ஸ்டார்டிங் பண்ணிடுவாங்க. பொண்ணு பார்க்க ஆரம்பிக்கலையா, பையன் இந்த மாதிரி பையன் இருக்குதுங்க எங்கள் வீட்டில் அப்படின்னு சொல்லி ஆரம்பிப்பாங்க. அப்படி பார்க்கும்போது முதல்ல வந்தோடனே என்ன கேள்விப்பாங்க, சுத்த ஜாதகமா இல்லை ஏதாச்சும் பரிகாரம் இருக்குதா, ராகுகேசம் தோஷம் பார்த்துருக்குறீங்களா, இந்த விளக்கங்கள்லாம் கேட்பாங்க. இப்போ தோஷத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஒரு 5 வகை தோஷம் இருக்குது நம்மளுக்கு. இது ரெகுலராக வந்து எல்லாருமே பார்க்கக்கூடியது. செவ்வாய் தோஷம், ராகுகேது தோஷம், சூரிய தோஷம், மாங்கல்ய தோஷம், கலசர தோஷம். இது வந்து ரெகுலராக பார்க்குறது. இப்போ ஒவ்வொரு தோஷத்துக்கும் ஒவ்வொன்று சொல்லி அப்படியே விளக்கம் சொல்கிறேங்க. இது ரெகுலராக நீங்கள் அப்படியே செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுங்க, மாற்றங்கள் கண்டிப்பாக நடக்கும். இது நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, இருந்தாலும் ஒரு புது விதமாக சொல்லும் போது அது மாற்று இதெல்லாம் நிறையா இருக்குதுங்க. வழிபாடு நிறையா இருக்குது, அதுக்கு மாற்று வழியாக நீங்கள் பண்ணணும் அதை. இப்போ செவ்வாய் தோசைன்னு வச்சுங்க, 2, 4, 7, 8, 12 இருந்தால் செவ்வாய் தோசைன்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ செவ்வாய் வீட்டில் செவ்வாய் இருந்துச்சுன்னு வச்சுங்க, அது வந்து பரிகார செவ்வாய் போயிடும், அதுக்கு தோஷம் கிடையாது. அது சில பரிகாரம் பண்ணால் அந்த தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். அதேமாதிரி செவ்வாய் தோஷத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இருந்துச்சுன்னா முருங்கோயில் வழிபாடு நீங்கள் ரெகுலராக பண்ணணும். அது ஆறுபடை வீடு முருகன் கோயில் இருக்கு இல்லைங்க, அந்த கோயிலுக்கு நீங்கள் ரெகுலராக போகணும். செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் இருக்கிற இது போய் துர்க்கை அம்மனுக்கு வழிபாடு பண்ணலாம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கணும் செவ்வாய் தோஷத்துக்கு. இது அப்படி பார்த்தீங்கன்னா ராகு தோஷம் 2, 7, 8 இதில் இருந்துச்சுன்னு வச்சிங்க, இது ராகு தோஷத்தை சொல்லுவாங்க. அப்போ நாகர்கோவில் வழிபாடு, திருநாகேஸ்வரம், காலாஸ்திரி போகிறது. காலாஸ்திரி இதுக்குன்னு சிறப்பு வழிபாடே இருக்குதுங்க. ராகுகேதுக்கு ஒரு 300 ரூபா டோக்கன் வச்சுங்க, எல்லா பொருளும் அவங்களே தந்துருவாங்க. அது நீட்டாக பண்ணிட்டு வந்து நம்ம பண்ணணும்னு என்ன நினச்சிக்குவாங்கன்னா, இதோட முடிஞ்சது, நம்மளுக்கு இனிமேல் கல்யாணம் ஆயிருப்பாங்க. இன்னும் நிறைய அது சூசமெல்லாம் இருக்குதுங்க. கல்யாணத்தில் இந்த கிரகம் மட்டும் இந்த 5 தோசை முடிக்கிறது முக்கியம் இல்லைங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 7ல் சனி, 7ல் சனி இருந்துச்சுன்னு வச்சுங்க, கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா மாற்று மனம் இல்லை வயதானவங்க, நம்மளோட வயது அதிகமாக இருக்கிறவங்க கல்யாணம் பண்ணுறது, இந்த மாதிரி இதெல்லாம் நடக்கும். அதே 2ல் சனி இருந்துச்சுன்னு வச்சுங்க, குடும்பம் அமையிறது கஷ்டமாக இருக்கும். நம்மளுக்கு என்ன, குடும்பம் ப்ளஸ் 7, 2ஆம் இடமும் 7ஆம் இடமும் நல்லா இருந்துச்சுன்னா அவங்களுக்கு சீக்கிரம் கல்யாணம் நடக்கும். அவன் பாருங்க கல்யாணமே வேணான்னு சொல்லுவான், சீக்கிரம் கல்யாணம் நடக்கும். அவன் வேணாம். ஆனால் அந்த ஒன்று என்னன்னா, நம்மளோட ஐயா சொல்கிற மாதிரி காலசக்கரத்தில் ஃப்ரெண்ட்ஸுங்களோட நிறைய பேர் இருங்க. ஒருத்தர் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு வச்சுங்க, கண்டினியூ கல்யாணம் ஆகும். நீங்கள் வேணா பாருங்க, ஒரு 6 மாசத்துல பாருங்க, அவனுக்கு நிச்சயதார்த்தம் ஆயிடுச்சுன்னு வச்சுங்க, அடுத்து நிச்சயதார்த்தம் இப்படி போயிட்டே இருக்கும். அதே ஒரு குரூப்பில் பாருங்க, கல்யாணம் ஆகலன்னு வச்சுங்க, தவிர்ந்து போனுச்சுன்னு வச்சுங்க, தவிர்ந்துக்கிட்டே இருக்கும். அப்போ நீங்கள் என்ன செய்யணும், ஒவ்வொருத்தரும் பொண்ணு பார்க்க போகும்போது இந்த நட்சத்திரத்தையும் பேஸ் பண்ணி எடுத்துக்கணும். ஒருத்தர் கூப்பிட்டு போகிறீங்கன்னா நம்மளுக்குடைய சாதகமான நட்சத்திரத்தை கூட கூட்டிகிட்டு போகணும், கரெக்டான ஆளை கூட்டிகிட்டு போகணும், என்ன நாள் போகணும். ஞாயிற்றுக்கிழமை தயவு செஞ்சு போனீங்கனாலும் அவங்க வீட்டில் எதுவுமே சாப்பிட வேண்டாம். ஒரு கோயிலில் வச்சு பாருங்க, பொது இடத்துல வச்சு பாருங்க ஞாயிற்றுக்கிழமை. ஏன்னா முக்கால்வாசி நம்ம எல்லாமே ஜாபுக்கு போகிறோம், ஒய்ஃப் அண்ட் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் எல்லாமே. அப்போ என்ன செய்யணும், ஞாயிற்றுக்கிழமை போய் அந்த இடத்துல சாப்பிட்டீங்கன்னா தடைப்படும். ஏன்னா சூரியன் 7ல் இருந்துச்சுன்னா என்ன சொல்லுவோம் நம்ம, அதுக்காக சூரிய தோஷம்னு சொல்கிறோமா. அப்போ அந்த இடத்துல போகும்போது அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் அது வரும். அதுக்கு தான் என்ன செய்வாங்கன்னா, ஒரு புது இடத்துல நம்ம பிள்ளையார், நம்ம முதற்கடவுள் யாருங்க, பிள்ளையார், அவரை வந்து நீங்கள் வழிபாடு பண்ணுற மாதிரி அந்த இடத்துல ஒரு பாருங்க. இல்லை ஒரு அம்மன் கோயிலில் வந்து வச்சு பாருங்க முதல்ல. இதெல்லாம் பண்ணும்போது இது சரியாகும்னு வச்சிங்களேன். இப்போ மாங்கலி தோஷம்னு வச்சுங்க, 8ஆம் இடத்துல எந்த ஒரு கிரகம் இருந்தாலும் மாங்கலி தோஷம். நம்ம சூரியன், அதாவது பாவகிரகங்கள் எது இருந்தாலுமே மாங்கலி தோஷம். மாங்கலி தோஷத்துக்கு என்ன செய்யணும், கல்யாணம் ஆகாத இருக்கிறாங்கல்ல அவங்களுக்கு முடிஞ்ச அளவு கல்யாணம் பண்ணக்கூடியவங்க அவங்க கையால் உதவி செய்யணும். என்ன பொருள் உதவி, ஆடை தானம், இது எல்லாமே செஞ்சு பண்ணீங்கன்னா அந்த மாங்கலி தோஷம் நிவர்த்தி ஆகும். முடிஞ்ச அளவு தாலி சின்னதாக 1 கிராமுக்கான தொகையை, தாலி அவங்க வந்து 10,000க்கு எடுக்கலாம், எவ்வளோக்கு எடுக்கலாம், ஒரு 1000 கூட எடுக்கலாம். அதுக்கு நீங்கள் முடிஞ்சாலும் எவ்வளோ தொகை முடியுமோ அதை நீங்கள் பண்ணீங்கன்னா சிறப்பாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கலஸ்தர தோஷம். கலஸ்தரம்னு என்னங்க, 7ஆம் இடம். 7ஆம் இடத்துல தான் அந்த சனி பகவான் எந்த இது இருந்தாலும் சரிங்க. இப்போ இந்த இதெல்லாம் பார்த்துட்டீங்க. பார்த்த உடனே அடுத்தது இந்த திசையில் போனால் நம்மளுக்கு என்ன, 7ஆம் இடத்துல எந்தெந்த கிரகம் இருந்தால் எந்தெந்த பக்கம் இருந்து பொண்ணு வரும்னு ஒரு சுருக்கமாக சொல்கிறேன், குறிச்சிங்க. 7ல் சூரியன் இருந்துச்சுன்னா கிழக்கு சைடு தான் அதிகம் பொண்ணு அவங்களுக்கு மேக்சிமம் அமையும். சந்திரன் தென்கிழக்குங்க, செவ்வாய் வந்து தெற்குங்க, புதன் வந்து வடகிழக்கு, குரு வந்து வடக்கு, சுக்கிரன் வந்து கிழக்கு அல்லது சொந்த ஊருக்குள்ளேயே அமையும். இது ஒன்று மட்டும் இது வச்சுங்க விதிவிலக்குன்னு வச்சிங்களேன். சனி வந்து மேற்கு, ராகு வந்து தென்மேற்கு, கேது வந்து வடமேற்கு.
இதெல்லாம் பார்த்துட்டீங்க. அடுத்தது என்ன பார்ப்பீங்க? அவங்களுக்கு நல்லபடியாக கல்யாணம் ஆச்சுன்னா குழந்தைங்க, குழந்தைங்க மேலே தான் 5ஆம் இடம். அடுத்தது ஆயுள் ஸ்தானம் 8ஆம் இடம், அதையும் பார்த்துக்கணும். ஏன்னா எப்பயுமே ஒருவருடைய தசா, ஆரம்பத்தில் சொன்னதே தாங்க, தசை, அந்தரங்கம், புத்தி எல்லாத்தையும் ரெண்டு பேர்த்துக்கு மேட்ச் பண்ணி தயவு செஞ்சு பாருங்க. கேட்டால் வாக்கு கொடுத்தா எப்பயுமே ஒரு தசை மாறும்போது பாருங்க, கோயிலில் வாக்கு கேட்டு பண்ணாலும் தசை மாறும்போது பிரச்சனை வரும். அப்போ வந்து ஒரு ஜோசிக்கிட்ட வருவீங்க. வரும்போது பார்த்தீங்கன்னு வச்சுங்க, அந்த தசை வரும்போது அதே கோயிலுக்கு தான் போக போறீங்க. அது ஸ்டார்டிங்லேயே செஞ்சிட்டிங்கன்னா அதுக்கு நிவர்த்தி ஆயிடுதுங்களா? ஃபஸ்ட்டு செஞ்சு தப்புன்ட்டு அப்புறமேல போய் நிவர்த்தி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டே நம்ம கரெக்டான ரூட்டு போயிட்டோம்னு வச்சுங்க, வேலை முடிஞ்சுது. அதனால் அந்த மாதிரி செஞ்சிருங்க. அது ஒரு இது முடிஞ்சதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மேக்சிமம் லக்னத்துக்கு சொல்கிறேங்க. லக்னத்துக்கு மேக்சிமம் இப்போ கல்யாணம் ஆனவங்களும் சரி, இப்போ ஆக போட சரிங்க, ஒரு லக்னம் இருக்குன்னு வச்சுங்க, இந்த லக்னத்துக்காரங்க இந்த நட்சத்திரக்காரங்களை தான் கல்யாணம் ஆயிருக்குன்னு ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேங்க. இப்போ மேச லக்னம்னு வச்சுங்க, மேசத்துக்கு துலாமில் இருக்கிற 3 நட்சத்திரம், விருச்சிகத்தில் இருக்கிற 3 நட்சத்திரம், ரிஷபத்தில் இருக்கிற 3 நட்சத்திரம், இதுக்குள்ளே தான் மேச லக்னக்காரங்க கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. யாராவது மேச லக்னம் இருந்தால் செக் பண்ணி பார்த்துக்குங்க. இந்த 3 நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க தான் கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரிஷபம், ரிஷபத்துக்கு வந்து மிதுனம், விருச்சகம், தனுசு, இந்த நட்சத்திரத்தை மூணு நட்சத்திரம் ஒவ்வொரு இது பார்த்தி கட்டத்தில் 3 நட்சத்திரம் இருக்குங்க. அந்த 3 நட்சத்திரம் இருக்கிறவங்களுக்கு தான் கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி மிதுனம் பார்த்தீங்கன்னா கடகம், தனுசு, மீனங்க. சிம்மம் பார்த்தீங்கன்னா கன்னி, கும்பம், மீனம். கன்னி வீடு பார்த்தீங்கன்னா துலாம், மீனம், மேசம். துலாம் வீடும் பார்த்தீங்கன்னா விருச்சகம், மேசம், ரிஷபம். விருச்சிகத்துக்கு வந்து தனுசு, ரிஷபம், மிதுனம். தனுசு வந்துங்க மகரம், மிதுனம், கடகம். மகரத்துக்கு வந்து கும்பம், கடகம், சிம்மம். கும்பத்துக்கு வந்து மீனம், சிம்மம், கன்னி. மீனத்துக்கு வந்து மேசம், கன்னி, துலாம். இது வந்து 1, 2, 7, 8 கூடிய நட்சத்திரங்கள் இருக்கிறத வச்சு தான் பேஸ் பண்ணி தான் சொல்லியிருக்குதுங்க. அதனுடைய அதிபதி அது நல்லா இருக்கணும். 6, 8 இது மறைஞ்சிருக்கக்கூடாது. அதே மாதிரி உங்கள் நட்சத்திரம் பார்க்கும்போது வதை நட்சத்திரமாவோ வைநாசி நட்சத்திரமாவோ வரக்கூடாது, அதையும் பார்த்துக்கணும். இதுக்கு தான் எல்லாமே கான்செப்ட் சொல்கிறது தான். மேக்சிமம் இதில் அமைஞ்சிருக்கும். தெரியாமல் பண்ணியிருந்தாலும் இது வந்து அந்த மாரத்துக்கு உட்பட்டது எல்லாம் பார்த்துக்கணும். நீங்கள் இதெல்லாம் பண்ணீங்கன்னா அது கரெக்டான முறையாக செட் ஆகுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா அது அடுத்தது விரைவில் இப்போ திருமணம் நடக்குன்னு வச்சுங்க. ஒவ்வொருத்தருக்கு வந்து சீக்கிரம் திருமணம் நடக்குன்னு வச்சுங்க. உங்கள் பிறந்த தேதி இருக்கு இல்லைங்க, இது வந்து பரிகாரமாக வச்சுங்க. அப்படியே பரிகாரமாக வச்சுங்க. உங்கள் பிறந்த தேதி இருக்குன்னு வச்சுங்க, அன்னைக்கு வேண்டுதல் வச்சுக்கிட்டே இருங்க. மேக்சிமம் இப்போ நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகிறது இல்லை. அதுக்கு வேற ஒரு ரீசன் கடைசியாக முடிக்கும் போது உங்களுக்கு சொல்கிறேன், அது என்னான்ட்டு கடைசியாக சொல்கிறேன் உங்களுக்கு.
அப்படி சீக்கிரம் கல்யாணம் ஆகணும்னு வச்சுங்க, வீட்டில் வந்து நவதானியம், வெள்ளம் இருக்கலாம், வெல்லம், கோதுமை, இது மூணையும் கலந்து பசுங்களுக்கு தானமாக கொடுங்க. கொஞ்சம் மஞ்சள் கலந்து பசுங்களுக்கு தானமாக கொடுங்க. சீக்கிரம் கல்யாணம் நடக்கும். அது கல்யாணம் யார் பண்ண போகிறாங்களோ அவங்க வந்து பசுமாட்டுக்கு தரணும். அவங்களுக்கு கொடுத்துட்டு இருந்தால் சீக்கிரம் கல்யாணம் ஆகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை நாள் திருவாரூர் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மணக்கால் ஐயம்பேட்டை பெருமாள் வரதராஜ பெருமாள் கோயில் இருக்குங்க. அந்த கோயிலுக்கு போயிட்டு உங்கள் நட்சத்திரத்துக்கு ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. அப்படி பண்ணிங்கனாலும் உங்களுக்கு வந்து கல்யாணம் சீக்கிரம் நடக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா திருமணம் அப்படி பண்ணிட்டாங்க. பண்ண பிறகு மன வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை. அப்போ பிரச்சனைக்கு என்ன செய்யணும்? ஹஸ்பண்ட் ஒய்ஃபு எப்பயுமே அது ஏற்றத்தாழ்வு இருக்க தான் செய்யும். அப்போ என்ன செய்யணுங்கன்னா சுவாதி நட்சத்திரம் வருது இல்லைங்க, அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரம் அன்னைக்கு நரசிம்மர் கோயில் பக்கத்தில் எங்கே இருந்தாலும் சரிங்க, போயிட்டு தேனோ ஆப்பிளோ வச்சு வழிபாடு பண்ணிட்டு எல்லாத்துக்கும் தானமாக கொடுங்க. இது ரெகுலராக பண்ண பண்ண சுவாதி நட்சத்திரம் வர நாளில் மாதம் மாதம் இது பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக குறையும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டமம் சொல்லுவாங்க. சந்திராஷ்டமம் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன செய்வீங்க, பிள்ளையாருக்கு அருகம்புல் வைக்க சொல்லுவாங்க, இல்லை பாக்கெட்டில் வந்து அருகம்புல் வச்சுட்டு போக சொல்லுவாங்க. இன்னொன்று எக்ஸ்ட்ரா என்ன சொல்கிறேன்னா, உங்களுடைய செல்ஃபி ஃபோட்டோ இப்போ தான் கையில் எல்லாமே வச்சுருக்கிறீங்க, ஒரு செல்ஃபி எடுத்து அது வந்து டெலீட் பண்ணிடுங்க. இது ஒரு பரிகாரம். ஏன்னா சந்திராஷ்டமத்துக்கு நீங்கள் அடிச்சு மறந்துட்டு போகிறீங்க, திடீர்னு பஸ்ஸில் போகும்போது ஞாபகம் வருது. அப்போ நீங்கள் அரும்புல் வந்து டவுன் இதே சென்னை சிட்டியில் இருக்கிறவங்களாம் ஒன்றும் பண்ணவே முடியாது. அப்போ நீங்கள் இந்த மாதிரி ஒரு இது செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சீங்கன்னு வச்சிங்க சரியாக இருக்கும். அடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா குழந்தையே இல்லைன்னு சொல்லும் போது என்ன செய்வோம், சென்னையில் பார்த்தீங்கன்னா சிறுவாபுரி முருகன் கோயில் இருக்குதுங்க. அந்த முருகன் கோயிலுக்கு போயிட்டு நான் போயிருக்கிறேங்கன்னு வச்சுங்களேன், போயிட்டு உளுத்தம்பருப்பு ஒரு 3 கிலோ மடியில் வாங்கி கட்டி மூணு முறை வலை வந்துட்டு அது ஐயருங்களுக்கு தானமாக கொடுத்துருங்க. கொடுக்கும்போது ஏனாச்சும் பழம் காசு வச்சு காணிக்கை வச்சு கொடுங்க. அந்த மாதிரி நடக்குங்க. அப்புறமேலுங்க மக நட்சத்திரம் வருதுல்ல, அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃபு 2 பேர் சேர்ந்து அரிசி தானம், அரிசி மூட்டையை எடுத்து கோயிலுக்கு அன்னதானம் கொடுப்பாங்க, அங்கேயும் கொடுக்கலாம். இல்லை ரொம்ப முடியாதவங்களுக்கு அரிசி மூட்டையாக அன்னைக்கு தானம் கொடுக்கலாம். அந்த மாதிரி செய்யலாம். இல்லையா செவ்வாய்க்கிழமை கண்டா செவ்வாழை பழம் 7 பழம் வாங்குங்க. 7 பழம் வாங்கி ஒரு முருகருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு சாப்பிடுங்க. இல்லைன்னா பழனி முருகன் கோயிலில் பாருங்க, விடியாலம் 5 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டி கோலத்தில் வந்து ஒரு அபிஷேகம் நடக்கும். அதுக்கு டிக்கெட் 100 ரூபா கட்டணும். அதில் வந்து காலையில் பிரசாதம் தருவாங்க. அந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்கிறவங்க ஆண்டி கோலத்தை பார்க்கக்கூடாதும்பாங்க. ஆனால் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்கிறவங்க கம்பல்சரி அந்த இது பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டீங்கன்னா 3 அல்லது 9 மாதத்துக்குள்ள கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் உண்டு. இது அனைவரும் செஞ்சு பயன்பெறும்னு கேட்டுக்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்தது கடன் சீக்கிரம் அடையணும்னு வச்சுங்க.
சனி ஓர புதன் புத்தியில் இல்லை புதன்கிழமை சனி ஓரையில் ஏனாச்சும் உங்கள் தொகை என்ன தொகை இருக்குதோ அந்த ஒரு இப்போ ஒரு 10,000 வச்சுங்க, ஒரு 10 ரூபாய் எடுத்து திருநங்கைங்களுக்கு, அதாவது சனிக்கிழமை புதன் ஓரையில், புதன்கிழமை சனி ஓரையில் திருநங்கைங்களுக்கு நீங்கள் உதவி செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த கடன் படிப்படியாக சீக்கிரம் குறையும். ஏன்னா கடன் இப்போ பிரச்சனையாக இருக்குது, அவங்களுக்கு குறையும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் சொன்னல முன்ன கல்யாணம் ஆகிறதுக்கு ரீசனு, இப்போ முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா டிவி எப்போ பார்ப்போம் நம்ம, ஒரு 96 90லேருந்து வச்சுங்க. இன்றைக்கி டெய்லியும் சீரியல் ஒரு நாடகம் ஓடுது, எல்லா வீட்லேயும் சீரியல் பார்க்குறாங்க. கம்பல்சரி ஏதோ ஒரு சீரியலு ஆணுங்களும் சரி பெண்களும் சரி பார்க்குறாங்க. குடும்ப பிரச்சனை, கல்யாணம் ஆகாதது, வீட்டுக்குள்ளே கேட்கறது எல்லாம் என்ன சொல்கிறோம், கல்யாணம் ஆகாது, இவனுக்கு கல்யாணம் பண்ணக்கூடாது, அவனை கூட்டிகிட்டு இது பண்ணணும், அங்கே பண்ணக்கூடாது, அந்த குடும்பத்துக்குள்ளே பேசுகிறோமா? இப்போ பிரபஞ்சம் என்ன செய்யுதுங்க, அந்த ஃபேமிலிக்குள்ளே அந்த கல்யாணம் இருக்கிறோம் அங்கேயே உட்காந்து பார்க்க வைப்பாங்க. அப்போ அது தடை பண்ணுதுங்களா? நாமளே தான் அதுக்கு தடை பண்ணுறோம். அவன் சம்பாதிக்கிறவன் சம்பாரிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இதுக்கு தான் ஒரு பொது இடம் நம்ம சினிமா தேட்டர்னு அப்போ அந்த காலத்தில் ஏன் இருந்துச்சுங்க? அங்கே போகிறோம், 3 மணி நேரத்தில் பார்த்து அங்கேயே அழுவாச்சிருந்தாலும் முடிச்சுட்டு வந்துடுறோம், சந்தோஷமாக சிரிச்சிட்டு வந்துடுறோம். இதெல்லாம் பார்த்து நம்ம பண்ணணும்னு சொல்லி எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த தலைவர் பிரபஞ்ச குழு தலைவர் அவர்களுக்கு, வளர்ஸ் தினேஷ் ஐயா அவர்களுக்கு நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். என்னுடைய செல் நம்பர் 9788745777. MS Saravanan, Magudanchavadi. Phone நம்பருங்களா 9788745777. நன்றி.
MS Saravanan ஐயா அவர்கள் மிக சிறப்பான ஒரு சொற்பொழிவை கொடுத்திருக்கிறார். காத்து வாக்கில் ரெண்டு காதல் மாதிரி காத்து வாக்கில் அசால்ட்டாக பரிகாரங்களையும் தோஷங்களை பற்றியும் கடகடன் பேசி முடிச்சிட்டாரு. மிக சிறப்பான ஒரு சொற்பொழிவு. மகுடஞ்சாவடி MS Saravanan ஐயா அவர்களுக்கு நம்முடைய அருண்ராம் ஐயா அவர்கள் பொன்னாடை போற்றி கௌரவிப்பார்.